எப்ராயிம் மலைநாட்டில் எல்கானா என்று ஒருவர் வாழ்ந்து வந்தார். அவருக்கு அன்னாள், பெனின்னாள் என்று இரண்டு மனைவியர் இருந்தனர். அன்னாளுக்கு குழந்தைகள் இல்லை. பெனின்னாளுக்கு குழந்தைகள் இருந்தது. அவர்கள் வருடந்தோறும் சீலோவிலுள்ள கர்த்தருடைய ஆலயத்துக்கு சென்று கர்த்தருக்கு பலியிட்டு வருகிறதை வழக்கமாக வைத்திருந்தார்கள். இந்த வருடமும் அதே போல எல்கானா தன் குடும்பத்தோடு சீலோவிலுள்ள கர்த்தருடைய ஆலயத்துக்கு சென்று கொண்டிருக்கிறார்.
ஏய் அன்னாள், குழந்தைகள் இல்லாத வாழ்க்கையில ஒரு வாழ்க்கையாடி, வெட்கமா இல்ல? நீ ஒரு மலடி. உன் கூட வருவது எனக்கு ரொம்ப அருவருப்பா இருக்குது. என்ன செய்வது? குழந்தைலாம் கடவுள் கொடுக்குற பரிசு, அது பாவிகளுக்கு கிடைக்காது. உன்ன மாதிரி பாவிகளுக்கெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. நல்ல மனவர்கள் படைத்தவர்களுக்கு தான் கடவுள் வந்து தாய்மை தருவார். அதுதான் எனக்கு தந்திருக்காருன்னு நினைக்கிறேன்.
என்னும் பெனின்னாளின் குத்தல் பேச்சுகள் அன்னாளை வாட்டி வதைத்தன. ஆனாலும் எல்கானா அன்னாளின் மனதை புண்படுத்தியதே இல்லை. அவர் அவளை மிகவும் அன்புடன் கவனித்துக் கொண்டார்.
நான் என்ன பாவம் செஞ்சேன் ஆண்டவரே? நான் என்னதான் பாவம் செஞ்சேன்? ஏன் எனக்கு குழந்தையே இல்லை
என்று சொல்லி அன்னாள் அழுதாள். தொடர்ந்து அவள் ஆண்டவரிடம் தன் குறையை சொல்லி விண்ணப்பித்துக் கொண்டு அழுது கொண்டே இருந்தாள். ஒரு நாள் சீலோவில் அவர்கள் பலியிட சென்றபோது அன்னாள் தனியாக ஆலயத்தில் ஆண்டவரின் சன்னதி முன் நின்று அழுது புலம்பி ஜெபித்துக் கொண்டிருந்தாள்.
ஆண்டவரே, எனக்கு ஒரு மகனை கொடு. எனக்கு இருக்கிற இந்த மலடி எனும் பட்டத்தை தயவு செஞ்சு நீக்குங்க ஆண்டவரே. எனக்கு ஒரு அழகான ஆண் குழந்தை நீங்க எனக்கு தந்தீங்கன்னா அவனை உங்க சன்னதிலேயே விட்டு விடுவேன். அவனை உங்க பிள்ளையாவே கடைசி வரைக்கும் வளர்ப்பேன். உங்க ஆலயத்திலே அவன் வளருவான் ஆண்டவரே
என்று தொடர்ந்து வேண்டிக் கொண்டே இருந்தாள். அன்னாள் மனதுக்குள் வேண்டிக் கொண்டிருந்தார். அவருடைய உதடுகள் மட்டும் அசைந்து கொண்டிருந்தது. அன்னாள் இருதயத்துக்குள் ஜெபித்ததை ஏலி பார்த்தார். அன்னாள் குடி போதையில் ஏதோ பிதற்றிக் கொண்டிருப்பதாக நினைத்தார்.
ஏய் அம்மா, ஆலயத்துல மது அருந்திட்டு வந்திருக்கிறாயே, உனக்கு வெட்கமா இல்ல? கடவுளின் முன்னிலையில் வரும்போது மது அருந்திட்டு வரலாமா? அளவுக்கு அதிகமா குடிச்சிட்டு என்ன உளறி கொண்டு இருக்கிற? வெளியே போமா எந்திரிச்சு.
ஏலி கத்தினார். அன்னாள் கலங்கிய கண்களோடு நிமிர்ந்தாள்.
இன்னும் எத்தனை காலதான் மது அருந்திட்டு மயங்கி கிடப்பா? இந்த பழக்கத்தை ஃபர்ஸ்ட் நிறுத்துமா.
ஐயா, என்ன குடிகாரியா நினைக்காதீங்க. நான் ஒன்னும் மது அருந்திட்டு இந்த ஆலயத்துக்குள்ள வந்து புலம்பிட்டு இருக்கல. என்னோட குறையை தான் நான் ஆண்டவர்கிட்ட சொல்லி அழுதுட்டு இருக்கிறேன். தயவு செஞ்சு என்ன குடிகாரியா எப்பவுமே நினைக்காதீங்க ஐயா.
என்று அன்னாள் சொல்லி அழுதாள்.
உண்மையாவாமா? நீ குடித்து கொண்டு உளறுவதே நினைச்சிட்டேம்மா. என்ன மன்னித்து விடுமா. உனக்கு என்ன குறை என்பதை நான் தெரிந்து கொள்ளலாமாமா?
ஏலி பரிவோடு கேட்டார். அன்னாள் அழுதாள்.
ஐயா, எனக்கு குழந்தை இல்லையா. கடவுள் எனக்கு குழந்தை செல்வத்தை தராததுனால எல்லாரும் என்ன ரொம்ப அசிங்கமா ஏளனமா பேசுறாங்க. என் சக்காலத்தி பெலினாலும் கடவுள் ஒரு குழந்தை செல்வத்தை உனக்கு தரலையா இன்னும் அப்படின்னு சொல்லி ரொம்ப அசிங்கமா பேசுறா. அதனாலதான் கடவுள்கிட்ட எனக்கு ஒரு குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி நான் வேண்டி அழுதுட்டே இருக்கிறேன் ஐயா.
கவலைப்படாதம்மா, கர்த்தர் உனக்கு மிக விரைவிலே ஒரு அழகான ஆண் குழந்தையை கொடுப்பார்.
ஏலியின் அன்பான வார்த்தைகள் அன்னாளை ஆறுதல் படுத்தின.
ஆமாம் ஐயா, உங்க வாக்கு பலிக்கட்டும். கடவுள் எனக்கு ஒரு நல்ல ஆண் குழந்தைய தந்தா அவனை இந்த ஆலயத்திலேயே கடவுளோட பணிக்கென அப்படின்னு சொல்லி நான் அர்ப்பணிச்சிருவேன்.
அன்னாளின் வேண்டுதல் ஆண்டவரை தொட்டது. விரைவிலேயே அன்னாள் கர்ப்பமடைந்தாள். அன்னாளின் ஆனந்தம் கரை புரண்டது. அவள் எப்போதும் ஆண்டவரை போற்றிக் கொண்டே இருந்தாள். அன்னாளை குத்தி பேசிக் கொண்டிருந்த பெனின்னாள் வாயடைத்து போனாள். பிரசவ வேளை வந்தது. அன்னாள் ஒரு குழந்தையை பெற்றெடுத்தாள். அது ஒரு அழகான ஆண் குழந்தை. அவனை பார்த்த அன்னாளின் கண்களும் தந்தை எல்கானாவின் கண்களும் ஆனந்தத்தில் நிறைந்தன. குழந்தைக்கு சாமுவேல் என்று பெயரிட்டனர். சாமுவேல் என்றால் கடவுளின் பரிசு என்று பொருள். அன்னாள் தன்னுடைய நீண்ட நாள் கனவு நிறைவேறியதை நினைத்து பூரித்தார். குழந்தையை நெஞ்சோடு அணைத்து தாலாட்டினாள். குழந்தைக்கு பால் கொடுப்பதை நிறுத்தி அந்த வயதில் அவனை ஆலயத்துக்கு எடுத்துக்கொண்டு போனாள். ஆலயத்துக்கு சென்று ஏலியின் முன்னால் நின்றாள்.
ஐயா, ஐயா, என்ன தெரிகிறதா? நான் யாருன்னு உங்களுக்கு தெரியுதா ஐயா?
சட்டுன்னு நினைவு வரவில்லை. யாருமா நீ?
நான் தான் ஐயா அன்னாள். கடந்த முறை ஆண்டவர்கிட்ட அழுது வேண்டிக் கொண்டிருந்த போது நீங்க ஆறுதல் படுத்துனீங்களா, அந்த அன்னாள் நான் தான் ஐயா.
அன்னாளின் கையில் இருந்த குழந்தையை பார்த்த ஏலி பரவசமானார்.
அப்படின்னா கடவுள் உன் வேண்டுதலை கேட்டுட்டாருமா, அப்படிதானே? அவர் நாமம் மகிமைப்படட்டும்.
ஆமா ஐயா, ஆமா. கடவுள் என் அவப்பேரை நீக்கிட்டாங்க. நான் பட்ட எல்லா அவமானத்தையும் எனக்கு நீக்கிட்டாங்க. அவர் தந்த இந்த அழகான பரிசு தான் சாமுவேல். இந்த சாமுவேலை நான் கர்த்தருடைய ஆலயத்துல விட்டுட்டு போறேன். அவன் இனி கடவுளுடைய பிள்ளையாவே வளர்ந்து கர்த்தருடைய ஆலயத்திலேயே வளரட்டும் ஐயா.
கவலைப்படாதம்மா, நான் அவனை பராமரிப்பேன். நீண்ட வருடங்களுக்கு பிறகு கிடைத்த ஒரு பிள்ளையை கூட குழந்தை பால் குடிப்பதை நிறுத்தியதும் ஆண்டவன் முன்னிலையில் கொண்டு விட்டாயே. நீ கர்த்தர் மேல் வைத்திருக்கும் உன் அன்பு ரொம்ப பெருசுமா. கடவுள் உனக்கு மேல் மேலும் நிறைய குழந்தைகளை கொடுத்து இன்னும் மேன்மேலும் உன்னை ஆசீர்வதிப்பார்மா. சமாதானத்தோடு போயிட்டு வா.
அவளை வாயார வாழ்த்தினார். அன்னாள் மகிழ்ந்தாள்.
ஆமா ஐயா, நான் கற்றுக்கொண்ட பாடம் என்னன்னா, கடவுள் தாழ்ந்தோரை உயர்த்துவாரு, உயர்ந்தோரை தாழ்த்துவாரு. எல்லாரும் எப்போதுமே அழவும் மாட்டாங்க, எப்போதும் சிரிக்கவும் மாட்டாங்க. எப்போதும் அழுறதையோ எப்போதும் சிரிக்கிறதையோ அவர் ஒருபோதும் அனுமதிப்பதில்லை.
சாமுவேல் ஆலயத்தில் வளர்ந்தான். நல்ல அமைதியான குணமும் நன்னடத்தையும் அவனிடம் இயற்கையாகவே அமைந்திருந்தது. ஏலியின் அருகாமை அவனை இன்னும் பக்தியில் ஆழமாக வளர செய்தது. ஏலிக்கு இரண்டு மகன்கள் இருந்தார்கள். அவர்கள் தந்தைக்கு நேர் எதிராக இருந்தார்கள். ஆலயத்துக்கு வரும் பெண்களிடம் வம்பு பேசுவதும் அவர்களிடம் தகாத முறையில் நடந்து கொள்வதுமாய் இருந்தனர். கடவுளுக்கு இஸ்ரவேலர் பலி செலுத்த வரும்போது பலி பொருட்களையும் பலியையும் அவமதித்தும் வந்தார்கள். ஏலி அவர்களை அழைத்து,
இதோ பாருங்கப்பா, இதெல்லாம் கடவுளுக்கு விரோதமான செயல். இந்த மாதிரி தவறுகளை இனிமேல் செய்யாதீங்க, உடனே நிறுத்துங்க.
எது கடவுளுக்கு விரோதம்? எந்த கடவுளுக்கு என்று பிள்ளைகள் ஏளனம் செய்தனர்.
மனிதருக்கு எதிராக நீங்க பாவம் செய்தால் கடவுளிடம் மன்னிப்பு கேட்கலாம். ஆனா நீங்களோ கடவுளுக்கு எதிராகவே பாவம் செய்தீர்கள்.
கடவுளே சும்மா இருக்கிறார், நீங்க ஏன் இந்த வயதான காலத்திலே முணுமுணுக்கிறீங்க? பிள்ளைகள் தந்தையை கிண்டல் அடித்தனர். கடவுள் அவர்கள் மேல் கோபம் கொண்டார். சாமுவேல் கடவுளின் முன்னணியில் பக்தியாயிருந்து தூபம் காட்டி ஆலய பணிகளில் மிக சிறப்பாக ஈடுபட்டு வந்தான். ஒரு நாள் இரவு ஏலி தன்னுடைய அறையில் தூங்கிக் கொண்டிருந்தார். சாமுவேல் ஆலயத்தில் ஆண்டவன் சன்னிதானத்தில் முன் படுத்து தூங்கிக் கொண்டிருந்தான். அப்பொழுது
சாமுவேலே, சாமுவேலே.
இரவின் நிசப்தத்தை கலைத்து கொண்டு ஒரு குரல் தெளிவாக கேட்டது. சாமுவேல் எழுந்து ஏலியின் அருகே ஓடினான்.
தாத்தா, என்னை ஏன் கூப்பிட்டீங்கள்?
நான் அழைக்கவில்லையே சாமுவேல், நீ ஏதேனும் கனவு கண்டிருப்பா. போய் உன்னிடத்திலேயே படுத்துக்கொள்.
சாமுவேல் மீண்டும் தன்னுடைய இடத்துக்கு வந்து படுத்துக் கொண்டான். கர்த்தர்
சாமுவேலே, சாமுவேலே.
மீண்டும் அதே குரல் ஒலித்தது. சாமுவேல் மீண்டும் ஏலியின் இடத்துக்கு ஓடினான்.
இந்த முறை நீங்கள் தானே அழைத்தீர்கள், கனவில்லை தானே?
இல்லை சாமுவேல், நான் அழைக்கவில்லைப்பா. போய் தூங்கு, சோர்வா இருக்கிறேன்னு நினைக்கிறேன். அதனாலதான் யாரோ அழைப்பது போல உனக்கு கேட்கிறது
என்று ஏலி சொன்னார். சாமுவேல் மீண்டும் வந்து படுத்துக்கொண்டான்.
சாமுவேலே, சாமுவேலே.
மூன்றாம் முறையாக குரல் ஒலித்தது. சாமுவேல் ஏலியிடம் போனான்.
ஐயா, 3 முறை என்னை அழைத்தீர்கள். நான் வந்து உங்களிடத்தில் கேட்டால் ஏன் என்னை அழைக்கவில்லை என்று சொல்லுகிறீர்கள்? சாமுவேல் என்று என்னை அழைக்கிற சத்தம் மிக தெளிவாக கேட்கிறது. அப்படியானா என்னை அழைத்தது யார்?
ஏலி மனசுக்குள் ஏதோ ஒன்று மின்னியது. சாமுவேலை அழைப்பது கர்த்தர்தான் என்று புரிந்து கொண்டார்.
சாமுவேல், இனி உன்னை யாராவது அழைக்கும் சத்தம் கேட்டுச்சுன்னா கர்த்தாவே பேசும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல். சரியாப்பா?
சரி தாத்தா, அப்படியே சொல்கிறேன்.
மீண்டும் சாமுவேல் வந்து படுத்துக்கொண்டான். ஆண்டவர் சாமுவேலை மீண்டும் அழைத்தார்.
சாமுவேலே, சாமுவேலே.
கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன்.
ஏலியின் பிள்ளைகள் வழி தவறிவிட்டார்கள். திருத்துவதற்காக நான் அமைத்துக் கொடுத்த அனைத்து வாய்ப்புகளையும் தவறவிட்டார்கள். எனவே அவர்களையும் அவர்கள் குடும்பத்தினரையும் அழிக்கப் போகிறேன். இனிமேல் உன்னோடு நான் இருப்பேன். ஏலியின் குடும்பத்தினரோடு எனக்கிருந்த உறவை விலக்கிக் கொள்கிறேன்.
சாமுவேல் கடவுளின் வார்த்தைகளை கேட்டு வருத்தமடைந்தான். மறுநாள் காலையில் ஏலி வந்து சாமுவேலை எழுப்பினார்.
சாமுவேல், சாமுவேல், எந்திரிப்பா.
சொல்லுங்க தாத்தா.
நேற்று கடவுளிடம் பேசினாயா? கடவுள் உன்னிடம் என்ன சொன்னார்ப்பா?
பேசினேன் தாத்தா.
சாமுவேல் சுருக்கமாய் சொன்னான்.
கடவுள் உன்னோடு என்ன பேசினார்?
ஏலி மீண்டும் கேட்டார்.
அது வந்து தாத்தா.
சொல் சாமுவேல், பொய் சொல்வதும் என்னிடம் உண்மையை மறைப்பதும் பாவ செயல். நீ உண்மையை சொல்.
ஏலி வற்புறுத்த சாமுவேல் உண்மையை சொன்னார். ஏலி மிகவும் வருத்தமடைந்தார்.
கடவுளுக்கு எதிராக பேச நான் யார்
என்று அவருடைய உதடுகள் முணுமுணுத்தன.
சிறிது நாட்களில் பெலிஸ்தர் இஸ்ரவேலர் மீது படையெடுத்து வந்து அவர்களை தாக்கினார்கள். பெலிஸ்தரின் வலிமைக்கு முன் இஸ்ரவேலர்கள் தோற்று போனார்கள். தங்களுக்கு ஏற்பட்ட தோல்வியை அவர்களால் ஜீரணிக்க முடியவில்லை. கர்த்தர் எப்போதும் இஸ்ரவேலோடு இருக்கிறாரே, பின் எப்படி இந்த முறை தோற்று போனோம் என்று இஸ்ரவேலர்கள் தங்களுக்குள் கேள்வி கேட்டுக் கொண்டார்கள். கர்த்தரின் 10 கட்டளைகள் அடங்கிய உடன்படிக்கை பெட்டியை நாம் போரிடும் இடத்துக்கு கொண்டு போவோம், கர்த்தர் நம்மை காப்பார் என்று முடிவெடுத்தனர். பெலிஸ்தர்கள் மீண்டும் தாக்கிய போது கர்த்தரின் உடன்படிக்கை பெட்டி இஸ்ரவேலரோடு இருந்தது. ஆனால் இந்த முறையும் பெலிஸ்தரை வென்றனர். ஏலியின் பிள்ளைகள் இருவரும் போரில் கொல்லப்பட்டனர். கர்த்தரின் உடன்படிக்கை பெட்டியும் பெலிஸ்தரால் கவர்ந்து செல்லப்பட்டது. பெலிஸ்தர்கள் உடன்படிக்கை பெட்டியை எடுத்துக்கொண்டு தாகோன் என்னும் அவர்களுடைய தெய்வத்தின் கோவிலில் தாகோனின் சிலைக்கு முன்பாக வைத்தார்கள். மறுநாள் காலையில் வந்து பார்த்தவர்கள் மிரண்டு போனார்கள். தாகோனின் சிலை உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக சாஷ்டாங்கமாய் விழுந்து கிடந்தது. அவர்கள் அதை நிமிர்த்தி வைத்தார்கள். ஆனால் மறுநாளும் அது அப்படியே விழுந்து கிடந்தது. மீண்டும் அவர்கள் சிலையை நிமிர்த்து வைத்து ஆலயத்தை நன்றாக பூட்டினார்கள்.
மறுநாளும் சிலை உடன்படிக்கை பெட்டியின் முன்னால் விழுந்து கிடந்தது. அதன் கைகள் வெட்டப்பட்டிருந்தன. இதை கண்டு பெலிஸ்தர்கள் மிகவும் பயந்தார்கள். இந்த உடன்படிக்கை பெட்டியை பெலிஸ்தர்கள் தங்கள் நாட்டில் கொண்டு வைத்து வந்தது முதல் மக்களுக்கு நோய்கள் வர ஆரம்பித்தன. கர்த்தர் அந்த நகரின் பெரும்பாலானோரை மூல நோயால் தாக்கினார். அந்த பெட்டி இருந்த 7 மாத காலமும் மக்கள் பிணியாளிகளாய் மகாவேதனையோடு நடமாடினார்கள்.
இனிமேலும் இது இங்க இருக்கக்கூடாது, ஏதாவது செய்யுங்க.
இந்த உடன்படிக்கை பெட்டியை என்ன செய்வது?
இதை உடைப்பதோ அழிப்பதோ மீண்டும் பெரிய ஆபத்தை உண்டாக்கும். பேசாமல் மீண்டும் இதை இஸ்ரவேலரிடமே ஒப்படைப்போம்.
தலைவன் குறி சொல்வோரையும் பூஜாசாரியையும் அழைத்து யோசனை கேட்டான்.
இதை
இஸ்ரவேலரிடம் திருப்பி அனுப்பலாம். ஆனால் அதற்கு முன் நீங்கள் பரிகாரமாக 5 மூலக்கட்டிகளின் உருவங்களையும் 5 சுண்டலி உருவங்களையும் பொன்னினால் செய்து பேழையோடே அனுப்பி வையுங்கள்.
அவ்வாறே அவர்கள் ஒரு மாட்டு வண்டியில் உடன்படிக்கை பெட்டியையும் பரிகார பொன் உருவங்களையும் வைத்தார்கள். மாடுகள் நேராக இஸ்ரவேலரின் நாட்டை நோக்கி ஓடியது. அந்த வண்டி சென்ற இடங்களிலெல்லாம் அந்த பெட்டியை உற்று பார்த்த கெட்டவர்கள் எல்லாரும் அழிந்தார்கள். மர்மமான முறையில் மரித்தார்கள். கர்த்தருடைய உடன்படிக்கை பெட்டி மீண்டும் தன்னுடைய இடத்துக்கு வந்து சேர்ந்தது. மக்கள் மகிழ்ந்தார்கள். சாமுவேல் இஸ்ரவேல் இன மக்களுக்கு வழிகாட்டியானார். பெலிஸ்தர்கள் மீண்டும் படையெடுத்தனர். ஆனால் இந்த முறை கர்த்தர் சாமுவேலுடன் இருந்தார். பெலிஸ்தர்கள் ஓட ஓட விரட்டப்பட்டனர். சாமுவேல் தன்னுடைய முதுமை காலம் வரை இஸ்ரவேல் மக்களுக்கு தலைவராக, நியாயம் விசாரிக்கிறவராக, நல்ல தீர்க்கதரிசியாக இருந்தார். கர்த்தர் அவரோடும் இஸ்ரவேலரோடும் இருந்து அவர்களுக்கு வழி நடத்தினார்.
அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த சாமுவேலின் சரித்திரம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்ததா? நாம் அன்னாளை குறித்து பார்த்தா அன்னாளுக்கு பல வருடமாக குழந்தைகள் இல்லாமல் இருந்து, ஆனாலும் கர்த்தர் கொடுத்த அந்த ஒரே ஒரு குழந்தையும் ஆண்டவருக்கே கொடுக்குறாங்க. ஏன்னா ஆண்டவர் மேலே வச்சிருந்த அன்பு. அது மட்டும் இல்லை, அவங்க பொருத்தனை பண்ணி ஜெபித்ததுனால அந்த பொருத்தனையும் உடனே அவங்க செலுத்துறதை நம்ம பார்க்குறோம். அந்த குழந்தை பால் குடி மறந்த உடனே கொண்டு போய் விடுறாங்க. அதே போல் தான் நாமளும் ஆண்டவருக்கு கொடுக்கறதுல ஆசையாக இருக்கணும். அதே போல் என்ன பொருத்தனை செய்தாலும் அந்த உடனே செலுத்தணும், அதை தாமதிக்கக்கூடாது. அதே போல் சாமுவேலை போல் நாமளும் சிறு வயதிலிருந்தே நம்ம பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளே வளர்க்குறதுக்கு பிரயாசப்படணும். ஏலி ஒரு ஆசாரியனாக இருந்தும் தன்னுடைய பிள்ளைகளை வளர்க்க தவறிட்டாங்க. ஆசாரிய வேலை செய்யக்கூடியவங்க அவங்க எப்படி ஒரு பரிதாபமான நிலையில் இறந்து போகிறத நம்ம பார்க்கிறோம். அவங்க சன்னதியே இல்லாமல் போகிறத நம்ம பார்க்கிறோம். அந்த ஆசாரிய வேலையை தான் சாமுவேல் செய்கிறார். ஏலியோட பிள்ளைகள் செய்யக்கூடிய வேலை.
ஏன்னா அன்னாள் ஆண்டவர் மேலே வைத்திருந்த அந்த அன்பின் நிமித்தம் சாமுவேலுக்கு அந்த வேலையை கர்த்தர் கொடுக்கிறார். ஏலி ஆண்டவரை நேசிக்கிறவராக தான் இருந்தார். ஆனாலும் அவருடைய பிள்ளைகளை வளர்க்க தவறிட்டார். நாம் அப்படி இருக்கக்கூடாது. இப்போ உள்ள காலகட்டத்தில் பிள்ளைகள் செல்போனுக்கு அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. அப்படி இராதபடி நம்ம பிள்ளைகளை சிறு வயதிலிருந்தே கர்த்தருக்குள்ளே வளர்க்க பிரயாசப்படணும். ஆண்டவரை நேசிக்கிற பிள்ளைகளாய், ஆண்டவருடைய ஊழியங்களை கொடுத்து தாங்குகிற பிள்ளைகளாய் நம்ம வளர்க்கணும். என்ன செய்வீங்களா? பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளே வளர்ப்பீங்களா? கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த காணொளி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் லைக் பண்ணுங்கள். இதை மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். குறைவுகள் ஏதாவது இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு எழுதி அனுப்புங்க. மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.